அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை பஞ்சமி திதி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. நம்முடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம வளர்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அன்னையிடம் வேண்டும்னு சொல்லி கேட்டு வழிபாடு செய்யணும். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க அந்த நாளில் அந்த நாளுக்குரிய தெய்வத்தையோ அல்லது மகாலட்சுமி தாயாரையோ வேண்டும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும்னு சொல்லி நம்ம வழிபாடு வந்து செய்யணும். இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வீட்டில் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். விக்கிரகம் வச்சுருந்தா அஞ்சு பொருளால் நீங்கள் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு சிவப்பு நிற செம்பருத்தி பூ வச்சு ஒரு டம்ளர் பானகமோ இல்லை ஏதாவது கிழங்கு வகைகள், ஒரு கேரட் முள்ளங்கின்னு கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அல்லது சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். படம் வச்சுருக்கிறவங்களும் இதே மாதிரி வழிபாடு செய்யலாம். எங்ககிட்ட வாராகி அம்மன் சிலையும் இல்லை படமும் இல்லைங்கிறவங்க புதுசாக ஒரு மண்ணகல் வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் அந்த மண்ணகலை மட்டுமாவது நீங்கள் நெய் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதே சிறந்த பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பஞ்சமி நாளில் ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கோ அல்லது தனித்தனி ஐந்து அகல் விளக்கோ ஏற்றி வழிபாடு செய்கிறது கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா வாராகி அம்மன் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். அதே போல் பஞ்சமி திதிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நான் அஞ்சு முகம் கொண்ட அகல் விளக்கு இல்லைன்னா அஞ்சு தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறேன். உங்களால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியலன்னா ஒரு அகல் விளக்காவது நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன், சரிங்களா? இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நேற்றே ஒரு குறிப்பிட்ட இலை இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை வச்சு இரவுக்குள்ளே ஒரு பரிகாரம் செய்யுங்கன்னு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அந்த இலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அவசியம் அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இன்றைக்கோட உங்களை பிடிச்சி ஆட்டி வச்சிருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் தான் அதுலேயும் வந்து கொடுத்துருப்பேன். அதை அசைவம் சாப்பிட்ருந்தாலுமே ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பார்த்து செஞ்சு பலனடையுங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலே இரவு ஒரு பதினோரு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலியான மண்ணகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கற்பூரவள்ளி இலை வந்து வேணும். இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. நல்ல ஒரு செல்வ செழிப்புக்கு உகந்த பொருளாகவும் பார்க்கப்படுது. இது நம்ம வீட்டில் இந்த செடி இருந்தாலே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. இப்போ உங்களுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை உங்கள் வீட்லேயே இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. எங்கேயாவது போய் கேட்டு பர்மிஷன் வாங்கி தான் பறிக்கணும்னா ஒரு ஒன்று நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை அஞ்சு மணிக்கு மேலே எப்போ வேணால் செய்யுங்க. ஆனால் இந்த கற்பூரவள்ளி இலை மட்டும் மாலை ஆறு மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு செடியுமே அது வந்து கற்பூரவள்ளின்ட்டு கிடையாது, வேறு எந்த செடியாக இருந்தாலும் நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து அதை பறிக்கிறது அப்படிங்கிறது நல்லதில்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் கழுவுணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. மேலே இருக்கிற டஸ்ட்டை மட்டும் போக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பா அஞ்சு கிராம்பு வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பஞ்சமி திதி, மேலும் வாராகி அம்மன் சப்த கன்னியர்கள் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க அப்படின்ட்டு. அதனால் அஞ்சுங்கிற எண் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. அதனால் அஞ்சு கிராம்பு எடுத்துக்கிறது அவசியம். நல்லா மேலே தான் அந்த கிராம்புக்கு மொட்டு பகுதியில் தான் விதைகள் இருக்கும். அதனால தான் மொட்டோடு இருக்கிற கிராம்பை நான் அஞ்சு வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய துண்டாக இருந்தால் பெருசாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மண்ணகலை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் ஹாலில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த அஞ்சு கற்பூரவள்ளி இலையும் அந்த விளக்குக்குள்ளே வந்து வச்சுருங்க. இப்போ அதுக்கு மேலே அஞ்சு கிராம்பும் வச்சுக்கோங்க. வீட்டில் நெய் இருந்துச்சுன்னா நெய்யை ஒரு நாலஞ்சு சொட்டு ஒவ்வொரு கிராம்பு மேலேயும் படுற மாதிரி நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கு இன்னும் சிறப்பு வந்து உண்டு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இதுக்கு மேலே இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, லேட்டாக தான் பார்த்தேன், இனிமேல் போய் வாங்கிட்டும் வர முடியாதுன்னு நினச்சிங்கன்னா வீட்டில் வச்சுக்கிற சாதாரண சூடத்தை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இதை ஏற்றி வச்சுடுங்க. இப்போ நீங்கள் ஏற்றி வச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்தினுடைய மனமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதுவும் பச்சை கற்பூரம் இன்னும் கொஞ்சம் பவர்னே சொல்லலாம். அது கூட சேர்ந்து இந்த கிராம்பு எரியும். கிராம்பினுடைய நறுமணம் அதி அற்புதமாக இருக்கும். மேலும் நெய் கீது நம்ம தடவிந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அது தெய்வீக நறுமணத்தை வந்து எடுப்போம். இப்போ இது எல்லாம் எரிய எரிய இந்த கீழே இருக்கிற அந்த இலை இருக்குது இல்லையா, கற்பூரவள்ளி இலை, அது வந்து அப்படியே சூடு தாங்காமல் அதுலேருந்து தண்ணீர் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஒரு ஒரு விதமான நல்ல ஒரு நறுமணம் அதுலேருந்து வரும். இந்த நறுமணத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் ஹாலில் வர சொல்லி சுற்றி உட்கார வச்சு நீங்கள் சுவாசிக்க சொல்லுங்கள். அதாவது எல்லோரும் உட்காந்துட்டு நடுவில் இந்த வச்சு நீங்கள் எரிங்க. இப்போ இதுலேருந்து வர அந்த புகை நம்மளுடைய நாசி துவாரங்கள் வழியாக போகும்போது உள்ள மெடிக்கல் ரீதியாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, சுவாச கோளாறு இருக்குது, சளி இருமல் போன்றவை இருக்குது அப்படிங்கும்போது அதை எல்லாத்தையுமே இது வந்துட்டு கிளியர் பண்ணும். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு பெரிய பிளேட்டில் இந்த மண்ணகல் அப்படியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்படியே இதை எடுத்துகிட்டு போய் வீடு முழுக்க எல்லா ரூம்லேயுமே காட்டலாம். அதாவது ஹால், கிச்சன், டைனிங் ஹாலு, பெட்ரூமுன்ட்டு எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் காட்டலாம். இப்படி காட்டுவதன் மூலமாக வீட்டில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருக்குது, பணவரவில் ஏதாவது தடைகளை ஏற்படுத்திகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு இது நீக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, கிராம்பு வந்து பணவரவுக்கு உண்டான தடையெல்லாம் நீக்கும் அப்படின்ட்டு நேற்றைய பதிவில் கூட கிராம்பு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். இந்த பரிகாரத்துக்கும் நம்ம கிராம்பு பயன்படுத்தி இருக்கிறதுனால எல்லா ரூம்லேயும் காட்டும்போது, குறிப்பாக நம்ம பீரோவில் வச்சுருக்கிற ரூமில் காட்டும்போது இந்த பணவரவில் இருக்கிற அந்த பிளாக்கேஜஸை வந்துட்டு இது ரிமூவ் பண்ணும். மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கற்பூரவள்ளி இலை வந்து செல்வ செழிப்பு ஈர்க்கும். அதனால் நம்மளுக்கு ஒரே சமயத்தில் பணவரவில் இருக்கிற அந்த தடைகளும் நீக்கும், பணவரவும் வந்து அதிகரிக்கும். இது எல்லா பக்கமும் நீங்கள் காட்டிட்டு வந்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உடனே வந்து டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ஆறி போனதுக்கப்புறமும் நல்ல ஒரு ப்ளசண்ட்டான நறுமணம் இதுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி தூக்கியே போட வேண்டாம். நாளைக்கு காலையில் வேணால் நீங்கள் இதை வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இது அப்படியே வந்து நம்ம வீட்டில் இருக்கட்டும். முடிஞ்சால் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் பெட்ரூமில் கூட வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த கற்பூரவள்ளி இலை பரிகாரத்தை இப்போ எத்தனையோ சேனல் சொன்னாலும் இதனுடைய பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சேனல் தான். நம்ம சேனலில் இது குறித்து நான் பஞ்சமி திதி அன்னைக்கு போட்டு நல்லா வந்து அற்புதமான பலன்களை நிறைய பேர்த்துக்கு கொடுத்ததுனால நிறைய பேர் இதை இன்ஸ்பிரேஷனை எடுத்துகிட்டு இப்போ அவங்கவுங்க சேனல்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதை ஆரம்பித்தது நாம் அப்படிங்கிறத இங்கே நான் சந்தோஷமாக வந்து சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.